ஹலோ மக்களே, நம்மளோட மகாநதி சீரியலில் இன்றைக்கான ப்ரொமோவில் விஜய் கேட்குறாரு, டைவர்ஸ் வேணுமா உனக்கு? டைவர்ஸு உனக்கு கொடுப்பேன், டைவர்ஸு நீ நினச்சிக்கிட்டு உனக்கு டைவர்ஸும் தர மாட்டேன், ஒன்றும் தர மாட்டேன், நீ தாண்டே என் பொண்டாட்டி அப்படின்றாரு. காவேரி சைன் பண்ண சொன்னதுக்கு ஏதோ நம்மளுக்கு தெரியாமல் ஏதோ பிளான் பண்ணுறாரு. டைவர்ஸ் பண்ண போகிறீங்களா? நான் எல்லாத்துக்கும் ரெடியாக தான் இருக்கேன், கவலையே இல்லை எனக்கு, நான் டைவர்ஸ் கொடுக்க ரெடி. கையெழுத்து போட்டேன் பார்த்தீங்களா? நீங்கள் எது கையெழுத்து போடுன்னு சொன்னீங்க, எதுக்கு என்னத்துக்கு நான் கேட்டேனா? எதுக்கு கையெழுத்து போட சொல்கிறீங்க, என்ன விஷயம்? கேட்கவே மாட்டேன் நான், எனக்கு தேவையில்லை. டைவர்ஸ் பண்ணுறீங்களா பண்ணிக்கோங்க, கையெழுத்து போட்டாச்சு, இதை வச்சு நீங்கள் எனக்கு டைவர்ஸ் கொடுத்துருங்க அப்படிங்கிறாங்க. சுர்ரு நேருது யாருக்கு? நம்மளோட ஹீரோவுக்கு ஏறும்ல. விஜய் வந்து எதுக்கு கையெழுத்து வாங்கியிருக்காரு அப்படிங்கிறது தெரியலை, இருந்தாலும் பரவாயில்லை அப்படின்ட்டு அவரு சுர்ரு நேருது. அப்படியா, நீ பேசு பேசு மவளே அப்படின்ட்டு நான் என்னென்ன உனக்காக பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கேன், நீ டைவர்ஸ் கேட்குறியா? என்னை விட்டு நீ எங்கேயும் போக முடியாது, உனக்கு டைவர்ஸும் கிடையாது ஒன்றும் கிடையாது, இங்கே கடடின்னு விஜய் வந்து சொல்கிறாரு. மைண்ட் வாய்ஸு அது சத்தமாக சொல்லியிருந்தா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். ஆனால் அது மைண்டு வாய்ஸு அவ்வளோ அழகாக இருந்தது, நல்லா இருந்தது. சொல்லிட்டு காவேரி போயிட்டாங்க. டைவர்ஸா நான் ரெடி, எதுக்குனாலும் நான் ரெடி. மறுபடியும் கொடைக்கானலில் போயே வந்து என்னது ஹோட்டல் நடத்துவேன், நீ என்ன டைவர்ஸ் பண்ண அப்படிங்கிற ஸ்டேஜுக்கு போயிட்டாங்க காவேரி மேடம். நம்ம விஜய் சார் என்ன பண்ணுறாரு, உனக்கு டைவர்ஸும் கிடையாது ஒன்றும் கிடையாது, டைவர்ஸ் கொடுக்க மாட்டேன், நான் என்ன பிளான் பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்ட்டு அவரோட மைண்ட் செட்டு. ஆனால் கடைசியில் நம்ம மாட்டிக்கிட்டா நடுவில் வீக்கா ஃபேன்ஸு மாட்டிக்கிட்டு இவங்க மனசில் இந்த எண்ணம் ஓடுது, அவங்க மனசில் அந்த எண்ணம் ஓடுது, இப்போ நம்ம மனசில் என்ன ஓடும் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. சமாதானமாக போனால் அப்படின்னா கூட கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும். ரெண்டு பேருமே சமாதானமாக போகலை, விட்டுட்டாங்க. ஆனால் விஜய் பர்மிஷன் எல்லாத்துக்கும் பர்மிஷன் கேட்குறாரு. பார்க்கலாம் எந்த மாதிரி கொண்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். Next video.